80 சென்ட் இடங்க. kovilpatti பாபா கோயிலிருந்து அய்யனேரி போகிற ஸ்கெட்சு பாதை மேலே உண்ணாமலை காலேஜுக்கு பின்னாடி டைரெக்டாக ஒரு 200-300 மீட்டர் தூரத்தில் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, கேட்டெல்லாம் போட்டு சும்மா ஃபென்சிங் எல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஒரு 40 சென்ட் கிடக்கு, அந்த ஒரு ஃபென்சிங்கில் 40 சென்ட் கிடக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுங்க. இந்த பக்கம் காட்டுங்களேன், இந்த பக்கம் ஃபுல்லாகவே வீடு. இந்த பக்கம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வீடு வந்துருச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடத்துக்கு பக்கத்தில், இந்த இடத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா லே அவுட்டு. ஸோ இனிமேல் இந்த இடத்துல லே அவுட் போடணும், ஒரு பிளாட் போடணும் அப்படின்னா இந்த இடம் தான். ஸோ அப்படி ஒரு வேல்யூபிளான இடத்த தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 80 சென்ட் இருக்கு. ஒவ்வொரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாங்க. ஸோ அதுவும் நெகோசியபிள் தான். நீங்கள் நேரம் வாங்க, இடம் பிடிச்சிருக்கா ஓனர் கூட டைரக்ட் சிட்டிங் போட்டு உட்காந்து நம்ம பேசி நெகோசியபிள் பண்ணி நம்ம இடத்த முடிக்கலாம். ஸோ இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரம் வாங்க, இடம் பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனரை போய் பார்த்து பேசி முடிச்சுட்டு இடத்த எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம்.